உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெற்றுத்தரக்கூடிய பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளை இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரங்களில் 12வது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் திருநாளே panguniuthiram என்று போற்றப்படுகிறது. உத்திர நட்சத்திரத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது நம் வழக்கம். பல தெய்வ திருமணங்கள் கூட பங்குனி உத்திரத்தில் நடைபெற்றதாக தெரிவிக்கின்றன ஞான நூல்கள். சிவசக்தி திருமணம், ஸ்ரீராமர் சீத்தை, முருகப்பெருமான் தெய்வ யானை, ஆண்டாள் ரங்கமன்னார், அகத்தியர் லோபமுத்திரை, ரதி மன்மதன், இந்திரன் இந்திராணி, நந்தி சுயசை, சாஸ்தா பூரண புஷ்கலை, சந்திரனுடைய 27 நட்சத்திர மங்கையர் என அனைத்து திருமணங்களும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான் நடைபெற்றன. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து திருவிழாக்கள் நடத்துவது நம்முடைய வழக்கமாக இருந்தாலும், அந்த வகையில் 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் இந்த நாளில் பல சிறப்புகள் இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபடுவது இந்த நாளில் அதிவிசேஷமாக கருதப்படுகிறது. அனைத்து murugan ஆலயங்களிலும் பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் மற்றும் கல்யாண உற்சவம் என கோலாகலமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 11/4/2025 அன்று வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர திருநாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான பேறுகளும் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், குழந்தை வேண்டி காத்திருப்பவர்கள் இந்த நாளில் முருகனை உள்ளன்போடு உள்ளமுருகி கண்ணீர் பெருகி அவனை நினைத்து வழிபட்டால் நிச்சயம் அந்த murugan அந்த திருமண கோலத்தையும் அந்த குழந்தை பெற்றையும் அருள்வான் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. பல சிறப்புகளை கொண்ட இந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகள் ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். முருகப்பெருமான் சுவாமிமலையில் பிரணவ மந்திரத்தை உபதேசித்த நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள்தான். கேரளாவில் பந்தலராஜன் மகனாக ஐயப்பன் அவதரித்த தினம் என்றுதான். சபரிமலையில் இந்நாளில் ஐயப்பனுக்கு ருத்ரம் சொல்லி அபிஷேகம் செய்கிறார்கள். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் இத்தினத்தில் பிறந்ததால் பல்குனன் என்று பெயர் பெற்றார். ஒருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் பங்குனி உத்திர திருவிழாவிற்கு நிதி வேண்டி திருப்புகலூர் வந்தார். திருப்புகலூரில் உள்ள அக்னீஸ்வர சுவாமி கோயிலின் வளாகத்தில் இருந்த செங்கற்கள் சிலவற்றை தலைக்கு வைத்து தூங்கினார். மறுநாள் கண் விழித்து பார்த்தபோது செங்கற்கள் தங்க கட்டிகளாக மாறிய அதிசயத்தை கண்டார். அதனால் புது வீடு புதுமனை வாங்க விரும்புபவர்கள் இந்த தலத்துக்கு குறிப்பாக panguniuthiram அன்று சிவபெருமானை தரிசிப்பது அதிவிசேஷமாக சொல்லப்படுகிறது.
வள்ளி அவதரித்ததும் இந்த நாளே. murugan குடிகொண்டுள்ள திருத்தலங்களில் இந்நாளை பிரம்மோற்சவமாக, கல்யாண உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். அசுரனை வென்ற murugan உக்கு இந்திரன் தன் மகள் தேவயானையை திருமணம் செய்து கொடுத்த நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். தனது தவத்தை கலைத்ததால் மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார் ஈசன். மனம் வருந்திய ரதி தேவி மன்மதனை உயிர்ப்பித்து தருமாறு வேண்டினாள். ஈசன் மனமிறங்கி அவள் கண்ணுக்கு மட்டும் மன்மதன் தெரியும்படி அருள் புரிந்தான். இந்த சம்பவம் நிகழ்ந்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். அது மட்டுமல்லாது இந்த அற்புதமான பங்குனி உத்திர நாளில் திருமயிலையில் பிரபலமான 63 புறப்பாடு நடைபெறுகிறது. அன்று கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் திருமணத்தையும் நாம் சிறப்புற கண்டுகளிக்கலாம். சில இடங்களில் இந்த தினத்தில் ஐயனார் அவதரித்த தினமாகவும் கொண்டாடுகின்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காடையனார் கோயிலில் உள்ள ஐயனாருக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து கோலாகலமாக பக்தர்கள் கொண்டாடுகின்றனர். திருமகள் மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை மேற்கொண்டு திருமாலின் மார்பில் நிரந்தர இடம் பிடித்த அற்புதமான நாளின்று. திருவாரூரில் இருக்கும் அகஸ்தீஸ்வரர் கோயிலில் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் உண்டு. பங்குனி உத்திரம் அன்று அந்த சிவலிங்கத்திற்கு நெல்லிக்கனி பொடி மற்றும் அரிசி மாவால் அபிஷேகம் செய்கிறார்கள். இதனால் சகல நோய்களும் போகும் என்பது நம்பிக்கை. பிரம்மன் தன் நாவில் சரஸ்வதியை வைத்த தினம் இந்த அற்புதமான தினம்தான். காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற தினம் இந்த பங்குனி உத்திர நாள்தான். சந்திரனுக்குரிய தலமான திங்களூரில் ஆண்டுதோறும் உத்திரம் அன்று காலை 6 மணிக்கு சூரியனுடைய ஒளியும் மறுநாள் மாலை 6 மணிக்கு சந்திரனுடைய ஒளியும் சிவலிங்கத்தின் மீது விழுகின்றன. அப்போது அங்கு சூரிய சந்திர பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பூஜையை தரிசித்தால் எல்லா வளமும் பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ராமன் சீதையை கரம் பிடித்த தினம் இந்த பங்குனி உத்திரம்தான். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதரின் திருமணமும் இந்த நாளில்தான் நிகழ்ந்தது. பங்குனி உத்திர விரத மகிமையால் சந்திரன் 27 அழகு கன்னியரை மனைவியாக பெற்றார். வரப்போகும் வசந்த காலத்துக்கு முன்னோட்டமாக அமைந்திருக்கும் பங்குனி மாதம் உத்திரம் நாளில் நாம் எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் உள்ளன்போடு வழிபட்டால் வாழ்க்கையில் என்றென்றும் மகிழ்ச்சி என்பது நிலைத்திருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இதை தவறவிடாமல் எம்பெருமான் முருகப்பெருமானை இறுக பற்றி கொண்டு அவனுடைய திருப்புகழ், திருமந்திரம், kandhar Alangaram, கந்தர் அனுபூதி போன்ற பாடல்களை எல்லாம் பாடி murugan ஐ உள்ளமுருகி வழிபட்டு அவனுடைய அருளை பெறலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.